எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2022ஆம் ஆண்டு TNUSRB நடத்தின போலீஸ் எக்ஸாமுடைய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ நம்ம ரெண்டு பார்ட்டாக போட்டிருந்தோம். இதுக்கு முந்தின பார்ட்டில் வந்து ஒரு 45 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அது மூலமாக நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். இன்றைக்கி இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளாக நாம் இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்க, தவறான இணையை கண்டறிக. அதில் இந்த பக்கம் பறந்த, படித்த மற்றும் வந்த, சென்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் பறவை, அதாவது பறந்த பறவை, படித்த பையன், வந்த நின்றான் அப்படின்னு வராது, சென்று பார்த்தான் அப்படிங்கிறது வரும். ஸோ இதில் எது வந்து தவறு அப்படின்னா வந்த நின்றான் அப்படிங்கிறது தான் எனது தவறான இணை. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கனவினும் இன்னாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனவினும் இன்னாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு திருக்குறளில் வரும். அந்த திருக்குறள் எப்படி வரும் அப்படின்னா, கனவினும் இன்னாதது மண்ணோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு அப்படின்னு வரும். அதாவது என்ன அப்படின்னா, தம் செயல்கள் வேறாகவும் தாம் பேச்சுக்கள் வேறாகவும் நடப்பவரின் தொடர்பானது நனவில் மட்டும் அல்லாமல் கனவிலும் கூட துன்பமானதாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதைத்தான் அதில் நம்ம கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் எது? கனவிலும் இன்னாதது எது? சொல்வேறு செயல்வேறு உள்ளோர் தொடர்பு, ஆப்ஷன் சி. அடுத்து 73வது கேள்வி, மதுரை பதிச்சு பத்தாந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரை பதிச்சு பத்தாந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். அதாவது ஒரு பாடலின் அடி சீர்களில் எவ்வெழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடை அப்படிங்க. எதுகைங்கிறது என்னது? இரண்டாம் எழுத்து. மோனைங்கிறது நமக்கு முதல் எழுத்து ஒன்றி வரும். எதுகை அப்படிங்கிறது இரண்டாவது எழுத்து. அடுத்து சா கந்தசாமி எழுதிய எப்புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்துள்ளது அப்படின்னா இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா விசாரணை கமிஷன். எப்போ கிடைக்கும் அப்படின்னா 1998 கிடைக்கும். 1998 தான் அந்த விசாரணை கமிஷன் அப்படிங்கக்கூடிய இந்த புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைக்கும். யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா சா கந்தசாமி புலவர். அடுத்து இந்த மனிதனின் உள்ளம் எதை போன்றது அப்படின்னா மாணிக்க கோயில். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் எதை போன்றது? மாணிக்க கோயில். ஏழாவது கேள்வி, நோன்றல் என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நோன்றல் அப்படின்னா என்னது? பொருத்தல். நோன்றல் அப்படின்னா என்னது? பொருத்தல். அடுத்து வாக்கியம் 1, இந்திர விழா நடைபெற்ற நாட்கள் 26 என மணிமேகலை குறிப்பிடுகிறது. அடுத்து பசியும் பிணியும் பகையும் பெருகவும் மழையும் வளமும் நிறையும் என முரசறைவோன் வாழ்த்தினான். பசியும் பிணியும் பகையும் பெருகவும் கண்டிப்பாக இப்படி வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி இந்திர விழா நடைபெற்ற நாட்கள் 26 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து 28 நாட்கள் புக்கில் அப்படி இருக்கும். 28 நாட்கள் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது சரி. ஸோ அப்போ 1 மற்றும் 2 தவறு.
அடுத்து நிறை என்ற ஓரசை சீரின் வாய்ப்பாடு எது அப்படின்னா மலர். நிறை என்ற ஓரசை சீரின் வாய்ப்பாடு எது? மலர். அடுத்து வாக்கியம் 1, மதுரை பக்கம் மாட்டுச் சந்தையை மாட்டுத்தாவாணி என்று சொல்வார்கள். அதுக்கப்புறம் கிராம சந்தைகளில் ஆண்கள் மட்டுமே வந்து விற்பனை செய்வார்கள். இதில் எது மட்டும் சரி அப்படின்னா ஒன்று மட்டும் சரி. அடுத்து குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா கு காமராஜர். குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் கு காமராஜர். சாந்த குணம் உடையவர்கள் டேஸ் முழுவதையும் பெறுவார் அப்படின்னா உலகம் முழுவதையும். சாந்த குணம் உடையவர்கள் எதை முழுவதையும் பெறுவார்கள்? உலகம். ஜெயகாந்தன் எழுதாத கேள்விகள் நல்லா தெளிவாக பார்க்கணும். எழுதாத புதினம் எது அப்படின்னா சேச்சில் மனிதர்கள். சேச்சில் மனிதர்கள். சேச்சில் மனிதர்கள் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா. அடுத்து 84வது கேள்வி, பொறுத்துக. அடிசில் அப்படின்னா என்னது? சோறு அப்படின்னு பொருள் வரும். பெரி அப்படின்னா மனம், மடிவு அப்படின்னா சோம்பல், வறுக்கை அப்படின்னா என்னது? பலாப்பழம். ஸோ ஆப்ஷன் பி BADC அப்படிங்கிறது தான் சரி. மறுபடியும் ஒரு நாள் சொல்ல பார்த்துடுங்க. அடிசில் அப்படின்னா சோறு, பெரி அப்படிங்கிறது மனம், மடிவு அப்படிங்கிறது சோம்பல், வறுக்கை அப்படிங்கிறது என்னது? பலாப்பழம். அடுத்து பொறுத்துக. ஆசியாவின் மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா சரஸ்வதி மகால் நூலகம். அதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் பொது நூலகம் வந்து எது? திருவனந்தபுரம் நடுவ நூலகம். இந்தியாவில் மிகப்பெரிய நூலகம், மிகப்பெரிய நூலகம் எது? கொல்கத்தா தேசிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? எது? லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் ஏங்கிறது தான் சரி. ஆசியாவின் மிக பழமையான நூலகம் எது? சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியாவின் முதல் பொது நூலகம் எது அப்படின்னு கேட்டால் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகம். அதே இது உலகின் மிகப்பெரிய நூலகம் எது அப்படின்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அடுத்து 86வது கேள்வி, வாக்கியம் 1 கொடுத்துருக்காங்க, என்ன பாருங்க. உம் என்னும் இணைச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருளில் வரும். அடுத்து மட்டும் என்னும் இடைச்சொல் வரையறை பொருள் தருகிறது. இதில் எது சரி அப்படின்னா 1 மற்றும் 2 சரி. அடுத்து வாக்கியம் 1, பண்டை தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக புறநானூறு விளங்குகிறது. அடுத்து யாண்டு என்பது எனது என்னும் பொருளில் புறநானூற்று பாடலில் குறிப்பிடப்படுகிறது. யாண்டு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுதாங்களா? எனது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் யாண்டு அப்படிங்கிறது எங்கு அப்படிங்கக்கூடிய பொருளை வந்திருந்ததுன்னா சரி. ஸோ அதனால் ஆப்ஷன் 1 மட்டும் சரி.
அடுத்து சீர்காழி ஈரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாள் டேஸ் நாளாக கொண்டாடப்படுகிறது. இது தேசிய நூலக நாள். தேசிய நூலக நாள். அடுத்து உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே என தோன்றி கூறும் அணி எது அப்படின்னா உருவகணி. உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே என தோன்ற கூறும் அணி எது? உருவகம். சமய கணக்கர் என்பவர் யார் அப்படின்னா சமய தத்துவவாதிகள். சமய தத்துவவாதிகள். வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது அப்படின்னா வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்து கூட்டல் ஈயின். அடுத்து பொறுத்துக. சுருங்கிய பழம் அப்படின்னா என்னது? நமக்கு சீவியல் அப்படின்னு சொல்லுவோம். சீவியல். சூட்டினால் பழுத்த பழம் வந்து என்னது? வெம்பல். குழுகுழுத்த பழம் வந்து அழியல். தென்னையில் கெட்டக்காய் வந்து என்னது? ஒல்லிக்கை. Option A B C D A அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் எது அப்படின்னா ஆம். அடுத்து 94 பொறுத்துக. கோட்டி அப்படின்னா என்னது அப்படின்னா மன்றம். பொலம் அப்படின்னா என்னது? பொன். வசி அப்படின்னா மலை. வசி அப்படின்னா என்னது? மலை. கலாம் அப்படின்னா என்னது? போர். So option D C B A அப்படிங்கிறது தான் என்னது? சரி. ஸோ ஃபஸ்ட் பாருங்க, கோட்டி அப்படிங்கிறது என்னது? மன்றம். பொலம் அப்படிங்கிறது பொன். பசி அப்படிங்கிறது மலை. கலாம் அப்படிங்கிறது போர். கலாம் அப்படிங்கிறது என்னது? போர். அடுத்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார் அப்படின்னு கேட்டால் ராஜம் கிருஷ்ணன். முதல் எழுத்தாளர் யார்? ராஜம் கிருஷ்ணன். கீழ்காணுபவற்றுள் காதில் அணியும் அணிகலன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது? குழை. குழைங்கிறதா என்னது? காதில் அணியும் அணிகலன். அடுத்து வாக்கியம் 1, தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யாரு? வீரமாமுனிவர். அதுக்கப்புறம் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். இரண்டும் சரி. 1 மற்றும் 2 சரி. அடுத்து வாக்கியம் 1, மதுரை செல்லும் வழி யாது என்ற வினாவிற்கு இப்பக்கமாக செல்ல வேண்டும் என கூறுவது சுட்டு விடையாகும். சுட்டு விடையாகும். கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் மறைவிடை. ஸோ 1 மற்றும் 2 சரி. அடுத்து தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறது கால் முளைத்த கதைகள். அடுத்து தாராபாரதிங்கிறது இது எங்கள் கிழக்கு. கவிமணி தேசியம் நாயனர் வந்து ஆசிய ஜோதி. தாயுமானவர் பாடல்கள் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே புதிய விடியல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறு. ஆப்ஷன் டிங்கிறது தான் தவறு. அடுத்து வாக்கியம் 1, தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபு. வாழை இலையில் மருத்துவ பயன்கள் உள்ளன. இது 1 மற்றும் 2 சரி. ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. அடுத்து முதற்கருவி என்ற பெயரில் அழைக்கப்படும் இசைக்கருவி எது? முதற்கருவி என்று அழைக்கப்படும் இசைக்கருவி எது? ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறதான் சரி, மத்தளம். முதற்கருவி என்ற பெயரில் அழைக்கப்படும் இசைக்கருவி எது? மத்தளம்.
அடுத்து கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எது? கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எது அப்படின்னா தௌலீஸ்வரம். தௌலீஸ்வரம் அணை. பின்வருவற்றில் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது அப்படின்னா படித்தல். படித்தல் அப்படிங்கிறது என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடுத்து வாக்கியம் 1, இத்தாலி நாட்டை சேர்ந்த கடற்பயணி மார்க்கோ போலோ ஆவார். முன்னீர் வழக்கம் என்று கடல் பயணத்தை குறிப்பிடும் நூல் அகநானூறு. ஒன்று மட்டும் சரி. ஒன்று மட்டும் சரி. முன்னீர் வழக்கம் என்று கடல் பயணத்தை குறிப்பிடும் நூல் எது? அடுத்து புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்கம் என்ற இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடுமலை நாராயணகவி. புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும் செம்பொருள் கொண்ட தமிழ்ச்சங்கம் உடுமலை நாராயணகவி. அடுத்து 106 பொறுத்துக. பண்புத்தொகை. பண்புத்தொகை அப்படிங்கிறது என்னது? நமக்கு செங்காந்தல் அப்படிங்கிறது வரும். உவமைத்தொகை. உவமைத்தொகை எது? மலர்கை. உம்மைத்தொகை அப்படிங்கிறது தாய் சேய். அன்மொழி தொகை அப்படிங்கிறது சிவப்பு சட்டை பேசினார். அதேமாதிரி இதில் இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கும், முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னு இருக்கும். இது ரெண்டுமே அன்மொழி தொகையில் இருக்கும். So option D B C D A அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து தமிழ்நாட்டில் முதுமக்கள் தாலிகள் கிடைத்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதிச்சநல்லூர். தமிழ்நாட்டில் முதுமக்கள் தாலிகள் கிடைத்துள்ள இடம் எது? ஆதிச்சநல்லூர். அடுத்து பின்வருவனவற்றுள் குமரகுருபரரால் எழுதப்படாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொறுமையாக கொஸ்டின் பார்க்கணும். எழுதப்படாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து குமரகுருபரர் எழுதுன வந்து மதுரை கலம்பகமும் நீதிநெறி விளக்கமும் இருக்கும். ஸோ ஆப்ஷனில் கந்தர்களி வெண்பாவும் பொறுமையாக பாருங்கள், தந்தர்களி வெண்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேம்பாவணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுமே யார் எழுதியிருக்க மாட்டாங்க? குமரகுருபரர் எழுதியிருக்க மாட்டாங்க. அடுத்து காலம் கறந்த பெயரெச்சம் டேஸ் ஆகும் அப்படின்னு கொடுத்தாங்க. வினைத்தொகை. வினைத்தொகையில் என்ன வராது? காலம் வராது. அடுத்து வாக்கியம் 1, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் கம்பர். சரிதான். விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியவர் இளங்கோவடிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சி உவமையாக்கியர் யார் சொல்லியிருப்பார்? திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் நமக்கு. ஸோ ஆப்ஷன் 1 மட்டும் சரி. அடுத்து தமிழகம் வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் யார்? ஜடாஸ் ஜோபியாஸ் கட்டர். பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் பண்டித ராமாபாய். இதில் 1 மற்றும் 2 சரி. மல்லிகை மலர்ந்தது என்பது என்ன தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுவாய் தொடர். மல்லிகை மலர்ந்தது அப்படிங்கிறது என்னது? எழுவாய் தொடர். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக பணிந்தவர் யாரு? முத்துலட்சுமி. முதல் துணை மேயராக பணிபுரிந்தவர் யாரு? முத்துலட்சுமி. அருங்கலம் தரியி நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என கப்பலை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா பதிச்சு பச்சு. அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் அப்படின்னு சொன்னது எது? பதிச்சு பச்சு. எதுகை இடம்பெறாத இணையை தேர்ந்தெடு. எதுகை அப்படின்னா நமக்கு என்னது? இரண்டாவது எழுத்து ஒன்றி வரணும்.
ஆனால் என்ன கேட்டிருக்காங்க? இடம் பெறக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இரண்டாவது எழுத்து ர ய இது ரெண்டுலேயும் வரல. இங்கு இங்கு இது வந்து வருது. அடுத்து சை சை இதுலேயும் வருது. ல ல இதுலேயும் வருது. ஸோ நமக்கு ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து திரைப்பாடல் ஆசிரியராக புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா ஆலங்குடி சோமு. அடுத்து பின்வருவற்றில் ஒருவர் எண்பேராயம் என்னும் குழுவை சார்ந்தவர் அல்லர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாரணர் எண்பேராயம். திருவானைக்கா உலா என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா காளமேக புலவர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. இரட்டை கிளவி. இளிவரல் என்பது டேஷ் சுவையினை சுட்டுகிறது அப்படின்னா துன்பம். இளிவரல் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துன்பம். அடுத்து தோல் கருவிகள். தோல் கருவிகள் அப்படிங்கிறது நமக்கு இதில் என்ன வரும்? முழவு மற்றும் முரசு. கஞ்சக் கருவிகள் அப்படிங்கிறது சாளரா மற்றும் சேகண்டி. காற்று கருவிகள் அப்படிங்கிறது என்னது? யாழ், குழல், சங்கு. காற்று கருவிகள் குழல், சங்கு. நரம்பு கருவிகள் யாழ், வீணை. Option D B C B A அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து நேர் நேர் என்ன வரும்? நேர் நேர் கூவிலம், நிறை நேர் புளிமா, நேர் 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 தேமா, நிறை நிறை கருவிலம். ஆப்ஷன் பிங்கிறது தான் சரி. மல்லெடுத்த அப்படின்னா என்னது? பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலிமை பெற்ற. மல்லெடுத்த அப்படிங்கிறதோட பொருள் என்னது? வலிமை பெற்ற. பொறுத்துக. தனித்தமிழ் இயக்கம் யார்? ஈரா இளங்குமரனார். குறிஞ்சி மலர் அப்படிங்கிறது நா பார்த்தசாரதி. மழையும் புயலும் அப்படிங்கிறது என்னது? மழையும் புயலும் அப்படிங்கிறது என்னது? வ ராமசாமி. தமிழ் இன்பம் ராப்பி சேதுபிள்ளை. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர் யாரு? முத்துலட்சுமி. அடுத்து பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடிக்க தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தோன்றுவான் அப்படிங்கிறது யாரு? கண்டனாம் தான் கண்டவாறு. கண்டானாம் தான் கண்டவாறு. தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தோன்றுவான். கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல்லை கண்டறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. உள்ளும் புறமும், காலை மாலை, விருப்பு வெறுப்பு, வாடி வதங்கி. உள்ளும் புறமும். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படி? ராஜ மார்த்தாண்டம். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யாரு? ராஜ மார்த்தாண்டம். ஓவியம் வரைய பயன்படும் துணி எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா படாம். படாம். அடுத்து பொறுத்துக.
ஃபஸ்ட் இது பாருங்கள், அக்கு எக்கு அப்படிங்கிறது என்னது வந்துடும்? ஆயுதத்தொடர் குச்சியலுகரம், ஆயுதத்தொடர் குச்சியலுகரம். ஸோ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன வரும்? ஆயுதத்தொடர் குச்சியலுகரத்தில் வரும்போது ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி. பாக்கு பாட்டு அப்படிங்கிறது என்னது? வன் தொடர் குச்சியலுகரம். பஞ்சு பங்கு அப்படிங்கிறது மென் தொடர் குச்சியலுகரம். வரகு முதுகு அப்படிங்கிறது உயிர் தொடர் குச்சியலுகரம். எஃகு அக்கு அப்படிங்கிறது ஆயுத தொடர். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரி. தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈரா இளங்குமரனார், ஈரா இளங்குமரனார். அடுத்து பரந்தொருங்கு ஈண்டிய பாடை மாக்களும் என்ற அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் எது அப்படிங்கிறாங்க. பாடை மக்கள் அப்படின்னா பல மொழி பேசும் மக்கள். அடுத்து தவறான இணை எது அப்படின்னு கேட்டுக்காங்க. ஆறு அப்படிங்கிறது இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு. கடல் அப்படிங்கிறது அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு. ஊற்று அப்படிங்கிறது மலையிலிருந்து கீழ் நோக்கி விழும் நீர்நிலை, இது தவறு. ஏரி அப்படிங்கிறது வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் தவறு. அடுத்து ஆண்பார் பிள்ளை தமிழ் சிச்சில் சிறு வரை சிறு தேர். அடுத்து பெண்பார் பிள்ளை தமிழ் கலங்கு அமானை ஊசல், இரண்டுமே சரி, ஆப்ஷன் சி. அடுத்து வல்லின மெய்கள் மேல் ஊர்ந்து வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையில் ஒலிக்கும் உகரம் குச்சியல் லுகரம் எனப்படும். அதே மாதிரி கு சு டு து பு ரு என்பவை குச்சியலுகர சொற்களாகும். ஸோ 1 மற்றும் 2 சரி. அடுத்து பொருந்தாத ஒன்றை கண்டறிக. வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை இதெல்லாம் ஒரு செட்டு. யசோதர காவியம் மட்டும் அதில் வராது. அடுத்து பின்வருவற்றில் முறையான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு, ஆப்ஷன் சி, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பொருத் அப்படிங்கிறது மயில்கள் ஆடுதல். அதுக்கப்புறம் தாமரை மலர் அப்படிங்கிறது விளக்கு போல் தோன்றுதல். சூழு மேகங்கள் மத்தள ஒளியாய் எழுதல். குவளை மலர்கள் கண் விழித்து பார்த்தல். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பூக்காமலே காய்க்கும் மரங்கள் சில உள்ளன என சிறுபஞ்ச மூலம் கூறுகிறது. விதைகள் பாத்தி அமைத்து விதைத்தால்தான் முளைக்கும் என்கிறது இந்நூல். விதைகள் பாத்தி அமைத்து விதைத்தால்தான் முளைக்கும் என்கிறது இந்நூல். ஆப்ஷன் 1 மட்டும் சரி. மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் மெய் எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இப்பு இம்மு, இப்பு இம்மு. அடுத்து கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யாரு? பாரதியார். கம்பராமாயணத்திற்கு ராமவதாரம் என பெயரிட்டவர் பாரதியார். கம்ப ராமாயணத்திற்கு ராமாவதாரம் என பெயரிட்டவர். ஆப்ஷன் 1 மட்டும் சரி.
ஈச்சு சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிவது வெண்பாவாகும். ஈச்சு சீர் ஏகாரத்தில் முடிவது கலிப்பாவாகும். ஆப்ஷன் 1 மட்டும் சரி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எது அப்படின்னா கல்வி. மழையும் புயலும் என்னும் நூலை இயற்றியவர் யாரு? வ. ராமசாமி. பொறுத்துகையிலே பார்த்துருப்போம், மேலே இருந்துச்சு. பனைமரம் என்பதற்கு எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகை. அடுத்து திரு ஆலவாயில் உறைவன் இறைவன் யார்? திரு ஆலவாயில் உறையும் இறைவன் யார் அப்படின்னா சிவபெருமான். அதுக்கப்புறம் பொறுத்துக. ஆரி அப்படிங்கிறது என்னது? அருமை. ஊழி அப்படிங்கிறது யுகம். ஊழ் அப்படிங்கிறது முறை. பீடு அப்படிங்கிறது சிறப்பு. ஆப்ஷன் ஏங்கிறது தான் சரி. அதுக்கப்புறம் இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளின் மூலத்தை அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர் தான். திருக்குறளுக்கு முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர் தான். திருக்குறளில் 2 முறை வரும் அதிகாரம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நட்புன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, குறிப்பறிதல் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரம் இருக்கும். திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜி போப். ஸோ ஆப்ஷனில் நமக்கு ஆப்ஷன் பி அப்படிங்கிறது மட்டும்தான் எனது தவறு. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்ற சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது? அக்கேனம். ஸோ இதுவரை இதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்கிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.